பிரகதீஷை கூப்பிடுங்க. தம்பி வந்தாப்புல, அண்ணா இந்த தம்பி ஓகே வேண்டாப்புல, தம்பி சூப்பர் தம்பி, நல்லா இருக்கேன், பப்ளியாக இருக்கேன் தம்பி, இப்படி பயந்தான் தம்பி. தம்பி நடிப்பான தம்பி, என்ன பையன் மெயின் கேரக்டர் இல்லைண்ணே, எங்கள் டேரக்டரோட வேலை செஞ்ச எனக்கு அனுபவம் இருக்குண்ணே அப்படின்னா. தம்பி அந்த அனுபவத்தை கரெக்டாக நீ எடுத்துட்டா சந்தோஷம் தம்பி, எனக்கு என்னமோ இல்லட்ட வச்சு செஞ்சிரும் தம்பி, இந்த ரோல் வந்து பையன் மிஸ் ஆச்சு நம்ம போச்சு தம்பி. ஆனால் இல்லைண்ணே கரெக்டாக okay shooting first shot okay முடிச்சார். ஃபஸ்ட்டு ஷாட்லேயே சாமி கும்பிட்ற ஷாட்டு, ஆண்டவனே கடவுளே அப்படின்ட்டு அஜித்தே அப்படின்ட்டியா. ஐயையோ, நீங்கள் அந்த பார்த்துருப்பீங்க அந்த இதில் சாட்டு மொதல் சாட்டு அதானே. தம்பி தம்பி டேரக்டர் சொல்கிற மட்டும்தான் பேசணும், இப்படிலாம் பேசக்கூடாது. Okay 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 அது எப்படி இப்படி கூட சொல்ல, ஓகே ஓகே ஓகேன்ட்டியா. ஐயய்யே சரி இல்லையே, ஓகே ரெடி. அதே சேம் கடவுளே அப்படின்ட்டு அஜ் தம்பி டைலாக் பேச வேண்டாம் வேண்டான்ட்டு அப்படி சொல்லிட்டு விட்டுட்டோம், எடுத்துட்டோம். கொஞ்சம் நேரம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் டேரக்டர் எங்கன்னு கேட்டேன். இவன் பின்னாடி விழுந்தவன், அப்பாவா அங்கே? இல்லைப்பா அப்பா இல்லை, டேரக்டர் டேரக்டர் எங்கன்னு கேட்டேன். அப்பாவா அப்படின்ட்டியா. சரி அந்த ஆர்டிஸ்ட் அந்த குழந்தையோட அப்பா உங்கள் அப்பா டேரக்டர் பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டேன். எங்கள் உங்கள்கிட்ட இல்லை இல்லை அப்பா அங்கே இருக்காரு. டேய் குட்டி பையா அப்பா கேளுடா. டேய் டேரக்டர் சார் எங்கடா தானே? அங்கிள் அப்பா தானே அப்படின்ட்டா. டேரக்டர் வாங்க நேராக கூப்பிட்டு போடியா, அப்பா அங்கே இருக்காரு. யாரா அது? எங்கள் அப்பா. தம்பி யார் இவன்? நம்ம பையனே, என் பையன் சென்னையில் இருக்கான், இவன் யாரு? அண்ணே என் பையன் தானே. இது ஏன் தம்பி ஆறு மாசமா சொல்லலை? ஆறு மாசமா கேட்டனே தம்பி, அந்த பையன் எங்க, அந்த பையன் அவ்வளோனா கேட்டுக்க தம்பி பார்த்து. அப்போ அந்த பார்த்துக்கலாம் பார்த்துக்கு தானே தம்பி. அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் கதை சொல்லி ஓகே பண்ணது இந்த பையனுக்காதானே, உங்களுக்காக ஓகே பண்ணலண்ணே. என் பையனுக்கு இதுக்கப்புறம் நான் ஒரு கதை ஒன்று யோசிக்க முடியாதுண்ணே. நீ யோசிச்சு நான் போய் நாலு இடத்துல உட்காந்து ரெண்டு கதையை எடுத்து ரொம்ப லேட்டாகுமே, வளர்ந்துருவியாவே, இந்த சீசன்லேயே பண்ணி ஆகணும்னே. அடப்பாவி, அப்போ எனக்கு அந்த கை கொடுத்தது இந்த கதை வேற மாதிரி வரும், சூப்பராக வரும், அப்படி வரும் இப்படி வரும். ஆனால் எல்லா குடும்பத்துக்கும் இப்படி ஒருத்தர் இருக்கான்னு. டே எல்லா குடும்பத்தோட உன் குடும்பத்தில் அப்படி ஒருத்தர் இருந்திருக்கான், உன் குடும்பத்தில் ஒருத்தர் இருந்தவனுக்காக இவன் கதை ரெடி பண்ணிட்டான், இது நமக்கு தெரியலண்ணே. அதுக்கப்புறம் சரி தம்பி எப்படியோ நமக்கு ஒரு குழந்தை நடிக்கணும் அவ்வளோதான். எந்த குழந்தை இன்னமும் நம்ம குழந்தைன்னப்போ கூடுதலாக எனக்கு பயங்கர சந்தோஷம் தம்பி, ரெண்டாவது சூப்பராக இருக்கு அப்படின்னு பின்னிட்டு அதே மாதிரி அல்டிமேட்டாக பண்ணிட்டான். இன்னும் இன்னொன்று ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவனை மிரட்டுற ஒரே அவன் தான் அவன் தான். இப்போ பார்த்தீங்களாண்ணே, இதெல்லாம் வந்து நூற்றுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் தானே.
ஆனால் அதே நேரத்தில் இவனுக்கு இருக்க ஒரு மெமரி யார்கிட்டையுமே இல்லைன்னு. அதே மாதிரி ஆக்டிங் உண்மைக்கே சொல்கிறேன், சாமி மாதிரி காப்பாற்றிட்டானே அந்த படத்தை, சாமி மாதிரி காப்பாற்றிட்டேன் அவ்வளோ. ஆனால் அவனுக்கு என்ன பிரச்சனை இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான் பிரச்சனை. என்ன எல்லாத்தையும் சொல்லிப்படுறான் வீட்டு அது அவங்க அப்பன்னு தெரிஞ்சு ரெண்டு விஷயம் நடந்தது. இவனுக்கு நடிக்க வச்சிருக்கிற சந்தோஷம், என் தங்கச்சி இல்லை, அதுக்கு என்னண்டா இங்கே ஒரு உளவுத்துறை உள்ள விட்டாச்சு, நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஏன்டா படம் உள்ள திருச்சின்றாங்க, நிறைய நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு இது எங்களுக்கு தெரியலை. இப்போ அப்பப்போ எதை பேசுகிறேன் எதை எதை சொல்கிறேன், டக்குன்னு இவன் தம்பி பிரசாந்த்ல சரி சரி போதுமா, சாரி சாரி எல்லாம் பார்க்குறாங்க, சாட்டுக்கு போ சாட்டுக்கு போ அப்படின்ட்டு. ஐயோ தம்பி என்னது ஒன்றும் இல்லைண்ணே, அந்த அது கேட்டேன் அதை வாங்கி கொடுக்கல, அப்பா நாளைக்கு வாங்கி தரேன், அப்பா நாளைக்கு தரேன், ஓகே. என்ன அப்படி அழகாக அப்பாவை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு ஒரே ஒன்று அம்மா பாசம், பயங்கரமான அம்மா பாசம். யாராவது வந்து கேர்ள்ஸ் யாராவது வந்து கை கொடுத்துட்டாங்கன்னா போச்சுனே செத்தே அவங்க அப்பா செத்தானே. இப்போ முக்கியமான ஒரு சீன் எடுக்கிறேன், பெட்டில் படுத்து கிடக்குறேன், இங்கிட்ட ஐஸு இங்கிட்ட குழந்தை இங்கிட்ட நானும் ஒரு இன்ட்ரோ பிளாக் சீன், மெயினான சீன், அப்புறம் எமோஷனலான சீன். அந்த சீன் எடுத்துட்டு கப்பலில் கிளம்புறப்ப சுவாசிகா வந்து போயிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு ஓகே போயிட்டு வாப்பா அப்படின்ட்டு போயிடுச்சேன். ஆக்ஷன் ரெடி, டைலாக் பேசுகிறா, டேய் டைலாக் பேசுகிறா. அங்கிள் எங்கள் அப்பா அந்த சுவாசிகாவை கட்டி பிடிச்சாரா? இல்லைடா. கட்டி பிடிச்சார் அங்கிள். அங்கிள் டேய் இல்லைடா, சாப்பிட்டு எல்லாம் வெயிட் பண்ணுறாங்களா? இல்லைடா இல்லைடா சொன்னா கேளுடா. டப்புன்னு எந்திரிச்சிட்டானே. எந்திரிச்சு நேர் மாட்டுக்கிட்ட போயிட்டான். கட்டி பிடிச்சியா இல்லையா? சத்தியமா இல்லைடா, சத்தியமாக கட்டி பிடிக்கல. ஓகே அங்கிள் கட்டி பிடிச்சா இல்லை அங்கிள்? எல்லாரும் கேட்டேன். கேமராமேன் இல்லை, ஆமாடா கட்டி பிடிச்ச உண்மைதான், ஆனால் கட்டி பிடிக்கலடா, கையை போட்டாரா, கையை போயிட்டு வாமாண்டார். திருப்பிட்டு ஓகே ஷார்ட் ரெடி படுத்த ரெடி ஆக்ஷன். அங்கிள் இப்படி போட்டாரா இப்படி போட்டாரா? இல்லைடா இப்படி போட்டாரு, கம்ஃபர்டபுள் இல்லைன்ட்டு இப்படி போட்டாரா அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் கழிச்சு போன அடிச்சுட்டு, அங்கிள் அம்மா பேசுறாங்க, அம்மாட்ட உண்மையை சொல்லுங்கன்ட்டு. டே டே எதுக்குடா அப்படின்னு அடிச்சிட்டேன். அண்ணா என்னென்ன பண்ண, கை எப்படின்னு போட்டார் அவரு. தங்கச்சி ஃபஸ்ட்டு இப்படி தான் கை போட்டாப்புல, கம்ஃபர்டபுளாக இல்லைன்ட்டு இப்படி போட்டாப்புல தங்கச்சி, இது ஒரு அன்பில் தான் தங்கச்சி கை போட்டாப்புல. அப்படியாண்ணா சரி அண்ணா அவனை எப்படியா கூல் பண்ணுங்க, லேட்டாக அவன் நைட்டு இல்லை என்ன பத்து நைட்டு போனான் அவன் பண்ண மாட்டான்னு, அவனை கூல் பண்ணுங்க நான் சொல்லி. அதுக்கப்புறம் திருப்பி வந்து சுவாசிக்கு வந்து டே இல்லைடா அங்கே பாரு இப்படித்தான் சரியா, okay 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 ready, இப்படித்தானே சாப்பிட்டு எடுத்தோம். அதனால் யாராவது இப்படி கை விடுக்க வந்தாங்கன்ற லட்டு இருந்தாலும் தம்பி திரும்பிடுவாப்புல அப்படின்றவாப்புல அது. ஸோ அப்படி ஒரு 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 அம்மா பாசமான ஒரு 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 தம்பி இப்படி எல்லா வீட்லையும் இப்படி பிள்ளை இருந்துட்டாங்கடா, எவனும் எங்கிட்டும் திரும்ப மாட்டான்.
ரவி தம்பி. அதே மாதிரி இந்த படம் மிகப்பெரிய ஒரு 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 படமாக அந்த தம்பிக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks லட்டுக்குட்டி தங்கப்பிள்ளை, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை நீ காப்பாற்றியது காப்பாற்றியிருக்க. வேறு எத்தனை குழந்தைகளை வந்ததுனாலும் தெரியலை, ஒருவேளை உன் இடத்த கரெக்டாக நிரப்ப முடியுமா எனக்கு தெரியலை. Thank you தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. பிரசாந்த் எல்லாம் கதை கொடுத்தாங்க, சூரி கதை கொடுத்தான்றாங்க. கதைன்ற ஒரு புக்கில் இப்போ வெற்றிமாறன் கூட கதையில் புக் எடுக்கிறாரு. அந்த புக்கில் அந்த கதை எடுத்து படம் பண்ணிட முடியுமா எல்லாரும்? அது கிடையாது தம்பி. கதை சொல்லிடலாம் இல்லைங்களா சார்? ஆனால் ஒரு இயக்குனர் திரைக்கதை பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை தம்பி. அதுதானே தம்பி முக்கியம். இந்த இடத்துல இந்த தம்பி நான் என்ன சுவாசிக்கா, நான் என்ன ஐசு நான் சொல்லலையே, கதை மட்டும்தான் நான் சொன்னேன். இந்த கதைக்கு ஐசு இருந்தால் நல்லா இருக்கும், இந்த கதை இந்த இடத்துக்கு அப்பா இருந்தால் நல்லா இருக்கும், இந்த இடத்துக்கு இவங்க நீங்கள் தானே ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அது நான் அறுபத்தி மூணு சீன் முடிச்சுட்டு புள்ளி வச்சுட்டு இருந்தா தம்பி கொடுக்கலையே, கதை கொடுத்துருக்கேன். இப்படி ஒரு ஆரம்பம், இப்படி போனோம், இப்படி ஒரு லைஃப், இப்படி ஒரு ஃபேமிலி, இப்படி ஒரு உறவு, இதுக்குள்ளே இப்படி ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது, இப்படி இங்கே போய் நிற்கிது, இங்கே போய் இங்கே ஒரு முட்டிக்கிறது, இங்கே முட்டுங்க திருப்பி இங்கே போகுது, இங்கே இடத்துல ஒரு சால்வ் ஆகுது, அதை மீறி ஒன்று போகுது, அங்கே சால்வ் ஆச்சா ஆகலையா? ஒரு கதை சொல்கிற ஓகே, ஆனால் அதை வாங்கி உட்காந்துட்டு அதை உட்காந்துக்கிட்டு அவ்வளோ நாள் மெனக்கடுறீங்களா? அப்போ கதையை கொடுத்து அடுத்த மாதம் ஷூட்டிங் போயிடலாமே, அது கிடையாது. ஏன் நீங்கள் ஆறு மாதம் டைம் எடுக்கிறீங்க? அது திரைக்கதை பண்ணணும்ல, அதுக்கு உயிர் கொடுக்கணும்ல, எல்லாமே பண்ணணும்ல. பிள்ளையை பார்த்துக்கணும் விட்டுட்டு வந்துடுறான், அது கிடையாது. அந்த பிள்ளையை திருப்பி ஸ்கூல் விட்டு கூப்பிட்ற வரைக்கும் அதுக்கு எல்லாமே ஒரு ஆசிரியர் இருந்து நீங்கள் தானே பார்க்குறீங்க. ஸோ அதுதான் பெரிய பெரிய விஷயம். இந்த கதையை ஏற்றுக்கிட்டு இந்த படத்துக்குள்ளே நீங்கள் ஒர்க் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டு இன்னொரு கதையை நீங்கள் போய் பண்ணியிருக்கலாம் தம்பி, உங்களுக்கான கதையை. இந்த கதையை நம்பி நீங்கள் வரல தம்பி, நீங்கள் போய் இன்னொரு படம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த உறவு இது எல்லாம் இது ஓப்பனாக சொன்னால் இது சினிமாவில் உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறீங்க. அதுதான் நான் சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தை நீங்கள் போய் ஸ்க்ரீனில் பதினாறாம் தேதி பார்க்க போகிறீங்க. அப்படி தான் இருக்கும். நிறையா பேர்த்துக்கு இது நடந்திருக்கும், நிறையா பேர்த்துக்கு நடக்கணும், இனிமேல் நடக்க போகும். அது அதனால் உங்கள் வாழ்க்கை அப்படித்தான், என் வாழ்க்கை அப்படித்தான், எல்லார் வாழ்க்கை அப்படித்தான். அதனால் இந்த படம் பண்ணால் நல்லா இருக்கும் உங்களுக்கு தோணுச்சு, இதில் நடித்தா எனக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நம்ம எல்லாம் சேர்ந்து படம் பண்ணோம். ஸோ இந்த படத்தை ஒத்துக்கிட்டு இது அற்புதமான ஒரு படமாக கொண்டாந்து சேர்த்ததில் முழுக்க முழுக்க இயக்கணும் உங்களுக்கு தான் சேரும். ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. உதவி இயக்குனர் எல்லாத்துக்கும் நன்றி. அன்பு தமிழ் நான் விம்மி மேஜிக் டீம் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க தான் ரொம்ப அவங்க தான் எல்லாத்துக்குமே அந்த விம்மி மேஜிக் எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பேர் யுவராஜ் டீம் ப்ரொடக்ஷன் சைடில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தம்பி மனோஜ், ஆமாம், ஏசாம்புறதுக்கு அப்புறம் அதிக பொண்ணு உனக்கு தாண்டா, உடனே அவளது டார்ச்சர் பண்ணியிருக்கோம். ஸோ சாய்தா, ஸோ உதவி இயக்குனர் அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மாஸ்டர் மகேஷ் மேத்யூ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர். Thank you master. கருடனுக்கு எனக்கு நல்லபடியாக ஒர்க் பண்ணி கொடுத்துருங்க மாஸ்டர். நான் ப்ராப்பரான ஒரு ஹீரோ கிடையாது மாஸ்டர். நான் என்னவும் ஒரு ஹீரோ மாதிரி காட்டுறதுக்கு நீங்கள் நிறைய மெனக்கட்டுறீங்க மாஸ்டர். ரொம்ப ரொம்ப நன்றி master. Thank you master. Baba Bhaskar master ரொம்ப நன்றி மாஸ்டர். அவரை பற்றி நிறையா சொல்லலாம், இருந்தாலும் இந்த இந்த டைம் ஓவராக போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you master. Cameraman Dinesh brother ரொம்ப நன்றி. Thank you brother. Editor Ganesh brother, உண்மைக்கே ஒரு டேரக்டர் யார் இருந்தால் அந்த படம் நல்லா வரும்னு ஒருத்தர் மெனக்கிறாண்டா ரெண்டு பேர்த்துக்கா, ஒன்று தினேஷ், ஒன்று கணேஷ் ரெண்டு பேர்த்துக்காக ப்ரொடியூசர் அவ்வளோ மென கட்டார், கொஞ்சம் பார்த்து ரெண்டு பேர் இருக்கணும், இல்லாட்டி என்னால் ஒன்றுமே முடியாதுங்க, எனக்கு ரெண்டு பேர் வேணும்னு அடம் பிடிச்சாப்புல. எங்கிட்ட வந்து குமாரன்ட்ட சொல்லுங்களாம் சொன்னாப்புல, நானும் பேசினேன். அந்த ரெண்டு பேர் கேட்டு ஏன் அடம் பிடிச்சிங்கன்னா, ஒரு நல்ல டெக்னீஷியனாக உண்மையாக இருந்தால் நம்ம போராட தேவையில்லை, நமக்காக பல பேர் போராடுவேன் அப்படின்றதுக்கு உதாரணம் உங்களுடைய நட்பு. அது ரொம்ப ரொம்ப நன்றி தினேஷ், ரெண்டு பேருக்கு நன்றி. என் அன்பு தம்பி உதயசங்கர் நான் நிறையா சொல்லிட்டேன். Okay, manager production Bala Hariyan team ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு ஸ்பாட்டுக்கு வரப்ப பேனா பேப்பர் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து நிற்பீங்க. எக்காரணம் எங்கள் காசு எவனு கேட்டுருவானோ என்னமோ அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் எங் அந்த ஈவினிங் மூணு மணி மூன்றரை மணி நாலு மணி ஆச்சுன்னா எந்த பக்கம் இருப்பீங்கன்னு ரேடர் வச்சு கண்டுபிடிச்சாங்க நடிக்க முடியாது. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கண்டுபிடிக்க முடியாது. திருப்பி பதுங்குக்குழியிலேருந்து ஏழு மணிக்கு மேலே வருவீங்க. அண்ணே எந்திரிச்சிட்டாங்கண்ணே, இங்கே உள்ளே போனாங்கண்ணே, திருச்சி இப்போ சங்சங்க பின்னாடி இருந்து எந்திரிச்சிருக்காங்க, மண்ணை தட்டிக்கிட்டு நிற்கிறாங்கண்ணே இப்போ தானே வந்து அப்படி ஒரு மேனேஜர்ஸ் ரெண்டு பேரும் உங்களுக்கு நன்றி. என்னுடைய தம்பி விக்கி, விக்கி உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிடா, இப்போ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க. உன்னை நம்பி குமாரன் உனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, அதை நீ தக்க வச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். எனக்குமே எல்லாமே நீ தான் இருக்கிற, ரொம்ப நன்றி, thank you. இதில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி. சப்போஸ் யாராவது விட்டுருந்தேன்னா மன்னிக்கவும். நன்றி நன்றி நன்றி. பிரதர் கலையரசன் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். சாரி நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி பிரதர். சர்வேஸ் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you thank you. வந்திருக்க மீடியா கொஞ்சம் லேட்டாகிடுச்சு, மன்னிக்கவும் மன்னிக்கவும், ரொம்ப லேட்டாச்சு. Sorry Siva sir, very very சாரிங்க சார். இவ்வளோ நேரம் சார் எனக்கு பதட்டமே அங்கே வேறு யாருமே இல்லை சார், உங்களை பார்த்துக்கிட்டே இருந்து ஓகே எனக்கு அதான் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். சார் அண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே. இது இப்போ அதே இங்கே எவ்வளோ பேர்த்துக்கு எவ்வளோ சந்தோஷங்க, எல்லாத்தையும் கூடுதலாக நீங்கள் சந்தோஷப்பட்டு நான் நினைக்கிறேன்னு. உங்கள் பிள்ளை அப்படின்றதுல உரிமையாக நீங்கள் சொல்லாமல் அதை என்னையும் சேர்த்துக்கலாம்னே. நன்றிண்ணே. இப்போ மறுபடியும் சரி என் குடும்பத்துக்கு நன்றி. இந்த கதை வருவாங்க, என் குடும்பத்துக்கு பெரிய நன்றி. அதே நேரத்தில் ஒரே நேரம் சொல்லி முடிச்சாரு, இந்த படம் வெளிவந்ததுக்கப்புறம் இந்த படத்தில் நடக்கிற நிகழ்வுகள் முக்கியமாக சில விஷயங்கள் நடக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி நடந்தால் இந்த படத்தை நான் முக்கியமான ஒரு ஆளுக்கு நான் டெடிகேட் பண்ண நினைக்கிறேன். அந்த படத்தை பார்த்து அவங்க சேருவாங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த படம் அவங்களுக்கான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை எடுத்துட்டு அவங்ககிட்ட வருவேன். அந்த சேர்ந்த அந்த படம் அதை விட இந்த படத்துக்கு மரியாதை எதுவுமே இல்லை. அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. பாப்போம், நல்லதே நடக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.